சிவபக்தர்கள் விளக்கு ஏற்றி வழிபடும்போது வாழ்க்கையின் விதியே மாறுகிறது என்பதே சத்தியம். இருளை விரட்டும் ஒளியாக அந்த தீபம் எரியும் தருணத்தில் மனிதனின் உள்ள இருளும் கரைந்து போகிறது. காலையில் சூரியன் உதிப்பதற்கு முன் அல்லது மாலையில் சூரியன் மறையும் நேரத்தில் மனம் அமைதியாக ஓம்நமச்சிவாய என்று சொல்லிக்கொண்டே சிவபெருமானுக்கு விளக்கு ஏற்றும் போது அந்த தீபத்தின் ஒளியில் நம் பாவங்கள் சாம்பலாகி, நம் துன்பங்கள் கருகி, நம் எண்ணங்கள் தூய்மையடைகின்றன. எண்ணெய் விளக்காக இருந்தாலும் நெய் விளக்காக இருந்தாலும் அது ஏற்றப்படும் மனநிலையே முக்கியம். கோபத்தோடு ஏற்றும் விளக்கு ஒளி தரலாம், ஆனால் அருள் தராது. கண்ணீரோடு, நன்றியோடு, நம்பிக்கையோடு ஏற்றப்படும் விளக்கு சிவபெருமானின் கருணையை முழுமையாக ஈர்க்கும். அந்த ஒரு சிறிய தீபம் நம் வீட்டில் ஏற்றப்படும் போதே குடும்பத்தில் அமைதி பெருகுகிறது. கணவன் மனைவி இடையிலான பிரச்சனைகள் மெதுவாக குறைகின்றன. குழந்தைகளின் மனதில் தெளிவு உண்டாகிறது. கடன் சுமை, நோய் பயம், மன அழுத்தம் ஆகியவை சிவபெருமானின் அருளால் மெதுவாக விலகுகின்றன. விளக்கு ஏற்றும்போது எந்த வார்த்தையும் தேவையில்லை. மனதிற்குள் என்னை காப்பாற்று சிவனே என்ற ஒரு உணர்ச்சி போதும். அந்த உணர்ச்சியே பிரார்த்தனையாக மாறுகிறது. தீபத்தின் நடுவே இருக்கும் நெருப்பு சிவபெருமானின் மூன்றாவது கண் போல எரிந்து நம் தீய கர்மங்களை சுட்டெரிக்கிறது. திங்கள்கிழமை ஏற்றப்படும் விளக்கு மன அமைதியை தருகிறது. பிரதோஷ காலத்தில் ஏற்றப்படும் விளக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகளை அகற்றுகிறது. அமாவாசை மற்றும் பௌர்ணமியில் ஏற்றப்படும் விளக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுத் தருகிறது. விளக்கு ஏற்றும்போது தலைகுனிந்து நிற்கும் அந்த ஒரு நிமிடம் மனிதனை அகங்காரத்திலிருந்து விடுவிக்கிறது. நான் என்ற எண்ணம் கரைந்து சிவன் என்ற உண்மை மட்டும் நிறைகிறது. தினமும் விளக்கேற்ற முடியாதவர்கள் வாரத்தில் ஒரு நாள் ஏற்றினால் கூட போதும். ஆனால் அந்த நாளில் மனதை முழுவதும் சிவனிடம் ஒப்படைக்க வேண்டும். விளக்கு அணைந்த பிறகும் அதன் ஒளி நம் வாழ்க்கையில் தொடர வேண்டும் என்பதே உண்மையான பக்தி. ஏழைகளும் பணக்காரர்களும் சமமாக நிற்கும் இடம் இந்த சிவ வழிபாடே. விலையுயர்ந்த நெய் வேண்டாம், பெரிய கோவில் வேண்டாம், தூய மனமிருந்தால் போதும். சிவபெருமான் தானே நம் வாழ்க்கையின் இருளை அகற்றி ஒளி காட்டுவான். விளக்கேற்றும் அந்த தருணத்தில் சொல்லப்படும் ஓம்நமச்சிவாய ஐந்து எழுத்துகளும் ஐந்து பூதங்களையும் சமநிலைப்படுத்தி உடலும் மனமும் ஆன்மாவும் ஒன்றாக இணைகிறது. எத்தனை தோல்விகள் வந்தாலும், எத்தனை கண்ணீர் விழுந்தாலும் அந்த தீபத்தின் முன் நின்று சிவனை நினைத்தால் மனம் தளராது. ஏனெனில் சிவன் அழிவின் கடவுள் அல்ல, மாற்றத்தின் கடவுள். நம் துயரங்களை அழித்து புதிய வாழ்க்கையை உருவாக்குபவன். விளக்கேற்றும் ஒவ்வொரு நாளும் நம் விதியில் ஒரு சிறிய மாற்றம் நிகழ்கிறது. அந்த சிறிய மாற்றங்கள் சேர்ந்து ஒரு நாள் பெரிய அதிசயமாக மாறுகிறது. இதுவே சிவபெருமானுக்கு விளக்கேற்றி வழிபடும் மகிமை. இதுவே பக்தனின் வாழ்க்கையை மாற்றும் தெய்வீக ரகசியம். ஓம்நமச்சிவாய, ஓம்நமச்சிவாய, ஓம்நமச்சிவாய.